உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கொம்பு சீவி இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் sarathkumar ரொக்கப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வர்றாரு. அவர் கிராமத்தில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு மனிதர். அவர்கிட்ட சின்ன வயசு அடைக்கலமாக சேர்றார் sunmugapandiyan. இவர் சொல்கிற வேலையை செஞ்சிட்ருக்காரு. கிட்டத்தட்ட அடியாள் மாதிரின்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் கஞ்சா வளர்க்குறாங்க, அதை வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த ஊர் மக்களும் உதவி செஞ்சிட்ருக்காங்க. வைகை டேம் கட்டும்போது பன்னெண்டு கிராமம் தண்ணியில் முழுகிருச்சு, அதில் எங்கள் ஊரும் ஒன்று அப்படின்னு வைகை டேம் பக்கத்துலேயே வசிக்கிறாங்க sarathkumarும் அந்த ஊர் மக்களும். இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது கஞ்சா கடத்துறதை எப்படியா தடுக்கணும்னு போலீஸ் முயற்சி பண்ணுறாங்க. இவங்க அவங்களையும் தப்பிச்சு கஞ்சா கடத்திக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் இந்த படம் எப்படி முடியுது அப்படிங்கிறது தான் கிளைமாக்ஸ். இந்த படத்தை நடிகர்கள் பார்க்கும்போது தன்னுடைய அனுபவ நடிப்பால் பளிச்சு மனதில் நிற்கிறார் sarathkumar. அந்த வெள்ளமுடி கட்டம் மட்டும் அவருக்கு கொஞ்சம் அந்நியமாக தெரியுதுன்னு ஒத்துக்க தான் வேணும். அப்புறம் ஹீரோ sunmugapandiyan விஜயகாந்தன் மகன், ஒரே மாதிரி நடிக்கிறதை கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஹீரோயினா thamika, நாட்டாமையில் டீச்சராக வரக்கூடிய rani அப்படின்னு நடிக்கக்கூடிய மகள் தான் இவங்க. இதுதான் அவங்க அறிமுக படம். முதல் படத்தையே போலீஸாக நடிச்சிருக்காங்க. கொடுத்த கேரக்டர் ஓரளவு சரியாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அப்புறம் சுஜித் சங்கர், காளி வெங்கட், ஜார்ஜ் மரியான், முனிஷ்காந்த் ஆகியோரும் படத்தில் இருக்காங்க. இந்த பற்றி இசை யுவன் சங்கர் ராஜா. ஒன்று ரெண்டு பாட்டு பரவாயில்ல அப்படின்னாலும் இந்த யுவனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலில் இந்த படம் வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரீ ரெக்கார்டிங்கையும் பாடல்களையும் பெரிய அளவு யுவனுடைய முத்திரை பதிக்கப்படலை. இயக்கம் பொன்ராம். இவருடைய முந்தைய படங்களான வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற ஸ்டைலில் இந்த படம் நினச்சி எதிர்பார்த்து போனால் அவங்க ஏமாற்றம் தர மாதிரி தான் பண்ணியிருக்கார். வைகை டேம் கட்டுறதுக்காக கிராமத்தை கொடுத்துட்டு தங்கள் வாழ்க்கையை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு ஏங்குற மக்களுடைய வாழ்வியலையும் வழியையும் சொல்லக்கூடிய படமா, இல்லை கஞ்சா கடத்துறதே பெரிய சாதனையாக நினச்சி பின்னாடி அந்த தவறுக்காக வருந்தி திருந்தி வாழ்கிற ஒரு மனிதனை பற்றிய கதையா, இல்லை சட்டப்படி குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை காதலிக்கிறான், அதனால் ஏற்படக்கூடிய கதையா அப்படின்னு எந்த ரூட்டில் கதையை கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு காமெடியாக காட்சி அடுக்கிய படத்தை நடத்தியிருக்கார் இயக்குனர். அதனால் இது சீரியஸ் படமா காமெடி படமா அப்படின்னு புரியாமல் தடுமாறுறாங்க ரசிகர்கள். ஒரு கட்டத்தில் சீரியஸாக மாறுது. அடடா, ஆரம்பத்தில் கொஞ்சம் காமெடி, இனிமேல் படம் சீரியஸாக போக போகுது அப்படின்னு நினச்சா அடுத்த சீனே திரும்பவும் காமெடி, இப்படியே கொண்டு வந்துட்டுருக்காங்க. சுஜித் சங்கர் எதுக்காக சைக்கோ போலீஸாக வர்றாருன்னு காரணமே தெரியல. தமிழ் சினிமா சைக்கோ போலீஸ் அப்படின்னா ஜான் விஜய் போடுவாங்க. அந்த இடத்துக்கு இவர் வந்திருக்காரு. காரணமே இல்லாமல் சைக்கோவாக இருக்கார். அதே மாதிரி ஹீரோயின் thamika கேரக்டர், இவருக்கு எந்த பேக்ரவுண்டும் காட்டப்படல, அப்பா அம்மா யார் எதுவும் சொல்லலை. திடீர்னு போலீஸாக வந்து நிற்கிறாரு. ரொம்ப கராரான போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ கிட்ட ஒன்றுமே பண்ணாமல் இருக்கார் எப்பயும் போல். ஹீரோவும் ஹீரோயினும் முதல்ல மறைச்சிப்பாங்க, அப்புறம் லவ் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இவர் லவ் பண்ணுறா இல்லையா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் சொல்லலை. ஒரு கட்டத்தில் சண்முக பாண்டியனே சொல்கிறாரு, நீ எப்போ மறைக்கிற எப்போ சிரிக்க கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிறாரு. ஒரு சீன் ரொம்ப லவ்வாக பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. அடுத்த சீன் போலீஸ் ஆஃபீஸர் நிற்கிறாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கு கதை. சண்முக பாண்டியன் sarathkumar வர்ற காட்சிகள்லாம் பருத்தி வீரன் சித்தப்பு கார்த்தி வர்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உண்டாகிறத தவிர்க்க முடியலை. ஏற்கனவே சொன்ன மாதிரி கதை எதை நோக்கி போகுது முடிவு இல்லாமல் இப்படி அப்படியுமே தள்ளாடுது. ஒரு போலீஸ் எஸ்பியை ஹீரோ கடத்திட்டு போய் தலைகளை கட்டி தொங்க விட்டு வந்துடுறாரு. ஐயாவும் தப்பிச்சிருந்தா என்ன பண்ணுவாங்க யோசிக்க விட மாட்டாங்க ரெண்டு பேரும். sarathkumarும் ஒரு காட்ஃபாதர் மாதிரி இருந்து ஹீரோ வழி நடத்துவாருன்னு பார்த்தா அதெல்லாம் செய்யலை. அவர் சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்காரு ஹீரோ கூட. இந்த காமெடி எபிசோட்கள்லாம் படத்தை கொண்டு நிரப்பியிருக்காங்க. இதில் முனிஷ்காந்துடைய காமெடி எபிசோட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கு தான் வேணும். லஞ்சம் வாங்கிட்டு கஞ்சா கடத்துறதுக்கு போலீஸ் அனுமதிக்கிறதா காட்டுற காட்சிகள் கொஞ்சம் நேரடாக இருக்குது அப்படின்னு பார்த்தா கிளை கிளைமாக்ஸை மொத்த போலீஸும் லஞ்சம் வாங்கிட்டு ஹீரோவையும் sarathkumar தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் ரொம்ப ஓவரான விஷயம். கிளைமாக்ஸில் ஒரு சென்டிமெண்ட் வேணும்னு நினச்சாங்க நம்ம தெரியல, தேவையே இல்லாமல் sarathkumar சாகடிச்சிருக்காங்க. எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லுன்னு கேட்டிங்கன்னா எப்பவும் போல தான். sarathkumar sunmugapandiyan என்ன மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் காமெடி படமாக இல்லாமல், சீரியஸ் படமாக இல்லாமல், காதல் படமாக இல்லாமல் எப்போவும் ரெண்டும் கட்டா படம்னு சொல்லுவோம். ஆனால் ரெண்டும் கட்டான இல்லாமல் மூணும் கட்டான அமைஞ்சிருக்கு இந்த கொம்பு சீவி.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.